அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் திருநாளை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் ரூபாய் 1000 வாங்கும் குடும்ப தலைவிகளுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகிற தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. பொங்கல் திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாட பொங்கல் பரிசாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலை கடைகளில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு மற்றும் இதர பொருட்களுடன் கூடிய ரொக்க பணம் பொங்கல் திருநாளுக்கு முன்பாக வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு தொகையில் வெல்லம் தொடர்பாக இன்று முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. கடந்த வருடம் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்பட பரிசு தொகை ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. ஆனால் வெல்லம் வழங்கப்படவில்லை. இதனால் இந்த முறை பொங்கல் தொகுப்பில் வெல்லம் தர வேண்டும் என்று கோரிக்கைகள் வந்துள்ளன. மேலும் பொங்கலுக்கு பணத்தை நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்துவது தொடர்பாக தமிழக அரசு ஆலோசனை செய்து வருகிறது. நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களின் குடும்ப தலைவர்களின் வங்கி கணக்கு தேவை. அதோடு மட்டுமில்லாமல் வங்கி கணக்கில் அவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் இருக்க வேண்டும். மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றால் அரசு கொடுக்கும் பொங்கல் பரிசு பயன் இல்லாமல் போய்விடும். இதன் காரணமாக பணத்தை வங்கி கணக்கில் செலுத்தலாமா அல்லது நேரடியாக கையில் கொடுக்கலாமா என்பது குறித்த ஆலோசனையில் தமிழக அரசு ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. வங்கி கணக்கில் இல்லாமல் நேரடியாக வழங்கும் பட்சத்தில் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் இன்னும் ஓரிரு நாட்களில் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறையும் மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு வழங்கப்படும். கடந்த 2022ஆம் வருடம் மொத்தம் 21 பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. 2023ஆம் வருடம் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்களுடன் கூடிய ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தைப்பொங்கல் பண்டிகையின் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய 1000 ரூபாய் என ரூபாய் 2000 வழங்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது மாத தொடக்கத்தில் அல்லது 10ஆம் தேதிக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் குடும்ப தலைவிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.